அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல்லில் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு லேஅவுட் வந்து நம்ம சைட் பிரிச்சுட்டு இருக்கோம். அந்த சைட்டை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம வந்து நம்ம அனுமதி நகர் பாலம், அதாவது திண்டுக்கல் ரவுண்ட் ரோட் பக்கத்தில் அனுமதி நகர் பாலம் வழியாக வந்து நம்ம சைட்டுக்கு இது பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம ரெண்டு அப்ரோச்சஸ் வழியாக போகலாம். நம்ம பாலகிருஷ்ணாபுரம் வழியாகவும் போகலாம், இங்கே நம்ம வந்து நாகல் நகர் வழியாகவும் வரலாம், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க அனுமதி நகர் பாலம் வழியாகவும் வரலாம். சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்க இடம் வந்து திண்டுக்கல் டு மாலப்பட்டி ரோட்டில் நம்ம ச சவுந்தரராஜா மில் பக்கத்தில் சுப்ராம்பட்ரிக் பேக் சைடில் வந்து நம்ம அமைஞ்சிருக்கு. பாலகிருஷ்ணாபுரம் வழியாகவும் இந்த சைட்டுக்கு வந்து வரலாம், நம்ம அந்த சுப்ராம்பட்ரா வழியாகவும் சைட்டுக்கு வந்து வரலாம். ஸோ சென்டர் பாயிண்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சூப்பராக வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு வெல் டெவலப்டுன்னே சொல்லலாம். நிறைய வீடுகள், நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, நிறைய நியூ ஹோம்ஸு, ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹியூஜ் டெவலப்மெண்ட் ஏரியா திண்டுக்கல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுப்ராம்பட்ரா ஏரியா வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இந்த சைட்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் site. So round road S M B school, உங்களுக்கு M S P school, P R N P school, B S N M hall, Rajendra Uma theatre, இந்த மாதிரி பிளேசஸ்லேருந்து வர்றதுக்கு ஒரு ஃபைவ் மினிட் வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம சைட்டுக்கு வந்து வரலாம். ஸோ வந்து ஒரு வெல் டெவலப்டு ஏரியாவில் வந்து இந்த சைட்டை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த சைட்டை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இது வந்து இது பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி ஸோ இது பண்ண மாதிரி நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சைட்டை சுற்றியுமே வந்து வீடுகள் இருக்குது. ஸோ சைட்டை வந்து உங்களுக்கு வந்து மெயினில் வந்து ஒரு முப்பத்தி மூணு அடி முப்பது அடி வந்து நம்ம தார் ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டிடிசிபி அப்ரூவ்டு வந்து இந்த சைட்டில் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். பத்திர செலவு கம்ப்ளீட்டடாக வந்து ஃப்ரீயாக வந்து இந்த சைட்டை வந்து பண்ணித்தரோம். ஒரு இப்போ நீங்கள் இமேஜின் பண்ணிங்க, ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த சைட்டில் வந்து ஏகப்பட்ட வீடுகள் நீங்கள் இப்போ தான் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ எந்த ஒரு சைட்டுமே நம்ம பார்க்குறப்ப வீடுகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இதாக இருக்காது. ஆனால் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆஃப்டர் பார்க்கும்போது நிறைய வீடுகள் வந்து நம்ம சைட்டை இதாக இருக்கும். நல்ல ஒரு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு லேண்ட் திண்டுக்கல்ல அப்படின்னா இந்த இதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உடனே வாங்கி நான் வீடு கட்ட போகிறேன், நான் உடனே வந்து அந்த சைட்டில் வந்து ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் ஒரு குட் சைட்டாக வந்து இருக்கும். இந்த இடத்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு இடம் போட்டோம். அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு எபவ் வந்து ஒரு பத்து வீடுகளுக்கு மேலே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைட்டை தாண்டியுமே ஒரு சைட்டை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு நாற்பது வீடுகளுக்கு மேலே அந்த சைட்டில் வந்து நம்ம மாலப்பட்டியில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து இந்த சைட்டு இருக்கனால உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்க்கு ரொம்ப வந்து ஏற்ற பகுதியாக இருக்கும். இதோட லீகல் ஒப்பீனியன் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பட்டா சிட்டா அடங்கல் ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைரல் இது பண்ணி பக்காவாக லீகல் ஒப்பீனியன் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடுகள், லேண்டு இதை பற்றி நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ இந்த சைட்டோட இன்னொரு வீடியோஸ் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஏ டு ஜெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சை டீட்டெயில்.